ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அரிசியை இன்றைக்கி கழுவி குக்கர்லேயே ஊற வச்சுட்டேன். துவரம் பருப்பையும் அதே மாதிரி கழுவிட்டு குக்கர்லேயே ஊற வச்சுருக்கேன். வாழைக்காக்கு தேங்காய் பேஸ்ட்டு, காஞ்ச மிளகா, மிளகு, தேங்காய், கொஞ்சமாக ஜீரகம் போட்டு தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இந்த வாழைக்காய் மசாலா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். புளியும் எடுத்து ஊற போட்டு வச்சுட்டேன். இது சாம்பாருக்கு தேவையான வெள்ளை பூசணி, சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே போட் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து அகத்திக்கீரையை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுட்டு சின்ன வெங்காயமும் காஞ்ச மிளகாவும் எடுத்து வச்சுருந்தேன். வாழைக்காவை வந்து பெரிய பெரிய துண்டாக போட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது வாழைக்காய்க்கு வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சமாக கருவேப்பிலை தான். இதுக்கிடையில் பருப்பு வேக வச்சுட்டேன். அது கூடவே அரிசியும் ஒரு வேக வச்சு எடுத்துட்டேன். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கீரைக்கு எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயமும் காஞ்ச மிளகாவும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அகத்திக்கீரையை எடுத்து போ போட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி விட்டு வேக விட்டுட்டு ஒரு அரை வேக்காடு வந்தோடனே நம்ம உப்பு போட்டு திருப்பி வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து அமாவாசை அன்னைக்கு செஞ்சது. அமாவாசைக்கு அகத்திக்கீரை, வெள்ளை பூசணி இல்லாட்டினா மஞ்சள் பூசணியெல்லாம் செஞ்சால் ரொம்ப நல்லது, வாழைக்காலாம் செஞ்சால் நல்லதுன்னு சொன்னோன்னே முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணுவோமேன்னு ஃபாலோ பண்ணுறேன். அப்படியே ஃபாலோ பண்ணுவேனா என்னன்னு எனக்கு தெரியாது. இடையில பாதி வேக்காடு வந்தோடனே உப்பு போட்டுக்கலாம். இதை இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கிடையில் பருப்பும் வெந்து வந்துருச்சு. அரிசியும் வச்சாச்சு, பருப்பும் வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு அதில் வாழைக்காய்க்கு தேவையான வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை போட்டு அதை நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூடவே வாழைக்காவையும் போட்டு நல்லா வதக்கி வாழைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டு முக்கால் வேக்காடு, அதாவது நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்தோடனே ஒரு நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்தோடனே நம்ம மசாலாவை போட்டோம்னா அந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடும். இது எல்லாத்துலேயும் வாழைக்காயில எல்லாம் அந்த மசாலா சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்பயுமே வறுக்கிறோமே வாழைக்காவை, இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்வோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி எல்லோரும் சோம்பு போடக்கூடாதுன்னு சொன்னதுனால நான் ஜீரகம் போட்டிருக்கேன். இல்லாட்டினா சோம்பு போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட்டை கிராம்பெல்லாம் சேர்த்துக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் சாம்பாருக்கு கரைச்சி வச்சுருந்த புளியில் கொஞ்சோண்டு வாழைக்காய் போட்டுக்கிட்டேன். நான் புளி இல்லாட்டினா தயிர் ஊற்றிக்குவேன். இது வந்து ஆப்ஷனல் தான். எங்களுக்கு அந்த புளிப்பு சுவை பிடிச்சிருக்குன்னு நாங்கள் செஞ்சிகிட்ருக்கோம். அதுக்கிடையில் பருப்பையும் எடுத்து வச்சுட்டேன். பருப்பு தண்ணியும் புளி தண்ணியும், சாம்பாருக்கு தாளிச்சு விட்ருக்கிறதுக்கு ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டு காஞ்ச மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு எல்லா காயும் போட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பருப்பு தண்ணி கொஞ்சம் இருந்தது அதையும் விட்டுட்டு குழம்பு தூள் போட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் கிட்ட விட்டேன். ஏன்னா அந்த காய் கொஞ்சம் லேட்டாகுது வேகிறதுக்கு, எனக்கு அப்படி தெரியுது. அதனால் குழம்பு தூள் மட்டும் போட்டுட்டு ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்தாச்சு. எடுத்தோன்னே எப்போதும் போல் சாம்பாருக்கு நம்ம வந்து பருப்பையும் புளி தண்ணியும் அதில் விட்டுடலாம். அதுக்கிடையிலையே கீரை நல்லா வெந்து சுண்டி வந்துருச்சு. இப்போ எப்போதும் போலயே துவரம்பருப்பு கொஞ்சமும் தேங்காய் கொஞ்சமாக சுகரு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கீரையும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கிடையில் சாம்பாரும் எல்லாம் ரெண்டு மூணு விசில் விட்டு எடுத்தோன்னே அது கூடவே நம்ம புளியும் பருப்பையும் அதில் போட்டு நம்ம இஷ்டம்தான், நான் பச்சை வாசனையெல்லாம் போனோன்னே நம்மளுக்கு எவ்வளவு அளவு தேவையோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு அதை நம்ம வந்து வேக வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்க வேண்டியது தான். எங்கள் வீட்டில் அமாவாசைக்கு இந்த வடை பாயசம் செய்கிறது அதெல்லாம் பழக்கம் கிடையாது. சைவம் சாப்பிடுவோம். இது மாதிரி சாம்பார் இவங்க எல்லாம் சொன்னதுனால நான் இப்போ வந்து இந்த வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி அதெல்லாம் செஞ்சுக்கிறேன். காக்காவுக்கு சாதம் வைக்கிறதுக்காக அப்பளத்தை வந்து வறுத்து வச்சாச்சு. அன்னைக்கு லன்ச் எங்களுக்கு இதுதான். சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அன்றைக்கி லன்ச் பிளேட்டு இதுதான். எப்போதும் போல் ஊறுகாய் வச்சு தான். Thank you, thanks for வாட்சிங்.